வணக்கம். இன்று நாம் இந்த பதிவில் சோழிகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். சோழி என்பது மகாலட்சுமியின் அம்சமாக கூறப்படுகிறது. எந்த வீட்டில் சோழிகள் இருக்கிறதோ அந்த வீட்டில் தீய சக்திகள் இருப்பதற்கு வாய்ப்புகள் கிடையாது என்று நம் முன்னோர்கள் தெரிவிக்கிறார்கள். எப்பொழுதும் நன்மை பயக்கும் நல்ல பொருட்களில் இச்சோழியும் ஒன்றாக விளங்குகிறது. ஆயர்கலைகள் அறுபத்தி நான்கு. அந்த அறுபத்தி நான்கில் ஒன்றாக விளங்கக்கூடிய ஜோதிட கலையிலிருந்து பிரிக்கப்பட்டதுதான் இக்கலைகளும். இதில் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது ஒன்பது சோழிகள் போன பதிவில் பார்த்திருந்தோம். இப்பதிவில் பத்து சோழிகள் நிமிர்ந்தால் என்ன பலன் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். பத்து சோழிகள் நிமிர்ந்தால் தொழில் நஷ்டம் ஏற்படும் என்றும், கஷ்டங்கள் வரக்கூடிய நேரம் என்றும், வீண் விரயம் வரக்கூடிய நேரம், இடம் மாற்றம் வருவதற்காக நேரமாகவும் இருக்கிறது. பகை மூலும் பழி வாங்கக்கூடியவர்கள் அதிகம் வருவார்கள். பணத்தட்டுப்பாடு ஏற்படும். மனைவியால் பகைகள் வருவதற்கான நேரமாக இருக்கும். அந்நேரத்தில் விநாயகர் பூஜையும் விநாயகர் வழிபாடும் நன்மை பயக்கும். எப்பொழுதும் பத்து சோழிகள் விழுந்தால் தொழில் நஷ்டம் என்று கூறப்பட்டு வருகிறது. இன்று நாம் இந்த பதிவில் பத்து சோழிகள் நிமிர்ந்தால் என்ன பலன் என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.